விருந்து முன்னுரை. அன்புடைமைக்கு பிறகு விருந்து என்ற ஒரு அதிகாரம். தமிழர்கள் மட்டும்தான் விருந்தை ஒரு அறமாக கொண்டார்கள். மற்ற உலக நாடுகள் எந்த நாடுகளிலுமே விருந்தை ஒரு அறம் என்று சொன்னது கிடையாது. எந்த நூலும் சொன்னது கிடையாது. பைபிளோ குரானோ சொன்னது கிடையாது. ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் விருந்துக்கு? அன்புடைமை ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி வைக்கிறதா சார், ஒரு பாட்டிலில், அதுக்கு மேலே ஊற்றுனா என்ன செய்யும்? புல்லானத்துக்கு பிறகு கீழே வழியும். இந்த அன்பு அன்பு குடும்பத்திலே உள்ள அன்பு சமுதாய மக்களிலே பரவ வேண்டும். அதுக்கு தான் விருந்து. இப்போ பெரிய மினிஸ்டரு பெரிய மந்திரிலாம் இருக்காங்களே, அவனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் அவனை எப்படி மதிப்பான்? மற்ற சமுதாய மக்களிலே அன்பு வேணும்னா அவனுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யணும். அதே மேலே உன் குடும்பத்தில் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் உறவினர்களை கூப்பிட்டு விருந்து போடணும். அந்த உறவினர்களை கூப்பிட்டு விருந்து போடுவது மட்டுமல்லாமல் மற்றவர், உனக்கு தெரியாத ஒருத்தன் வந்துட்டான் சாப்பிட்ற நேரத்தை, அவனுக்கும் விருந்து போடணும். அதுதான் உண்மையான விருந்து. விருந்து என்பது உடனே அறுவை சுவையோடு போடணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் பழைய இருந்தால் கூட போடலாம், அது விருந்து. ரெண்டாவது, தென்குலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் எனும் ஐம்புலத்தோர் ஓம்பல் தலை அப்படிம்பார் வள்ளுவர். இல்லை நடுவில் வைப்பார். ஒரு கைக்கு பாம்பு விரல் நடுவுரல் எவ்வளோ ஹைட்டாக இருக்கோ அதே போல் உயர்ந்தது விருந்து தான். அதில் தென்குலத்தார் தெய்வம் அப்படிங்கிறது வந்து அப்பா அம்மாவுக்கு செய்கிற திதி கடன், நம்மளுக்கு அப்பா அம்மா அருள் புரிவாங்கங்கிற நம்பிக்கை தான். தெய்வத்துக்கு செய்கிற அருள், நம்ம கோயில் கட்டுறது, பூஜை போடுறது, இதெல்லாம் தெய்வம் நமக்கு உதவி செய்யுங்கிற நம்பிக்கை தான். ஆனால் விருந்துங்கிறது கண்ணாலே நாம் செய்கிற அறம், பார்த்து செய்யக்கூடிய அறம். தென்குலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான். அடுத்து ஒக்கல்னா உறவினர்கள், உறவினர்களுக்கு சோறு போடுறதும் தான் தானே வாழ்கிறதும் இது உனக்கு சொந்தமாக செய்கிற விஷயம். அதனால் அது அறத்தின் பெரிய கூறாக எடுக்க முடியாது. சரி, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். விருந்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வள்ளுவர் கொடுக்கிறார்? விருந்தை போல அறம் எதுவுமே கிடையாது. அது வடமொழி சமஸ்கிருதத்தில் ஒரு மாத்திரு தேவோ பவ அப்படின்னா என்ன? அம்மா கடவுள், அவரை முதல்ல வணங்கு. பித்ரு தேவோ பவ, அடுத்தது அப்பா கடவுள், அவரை வணங்கு. ஆச்சாரிய குரு தேவோ பவ, அடுத்து உனக்கு சொல்லிக் கொடுத்த கல்வியானையும் வணங்கு. கடைசியில் வச்சான் பாருங்க, அதிதி தேவோ பவ, உனக்கு விருந்து போடுறான் பாரு, அவனும் கடவுள் தான். எவன் ஒருவன் மற்றவனுக்கு விருந்து அளிக்கிறானோ, விருந்துல ரெண்டு வகை சொல்லிட்டான். அயலார் மாற்று இடத்தும் விருந்து போடணும். உன் வீட்டுக்கு ஏதோ சாப்பிட்ற நேரத்தில் ஒருத்தன் வந்துட்டான், நான் இவன் ஏன்டா வந்தான்னு நினைக்கக்கூடாது. ரெண்டாவது, அவன் வரும்பொழுதே முன்பும் காட்டணும். சிரிச்சிட்டு வாங்க வாங்க வாங்க, நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம் அப்படிங்க. மோஸ்ட் இன்சொல் பேசணும். அடுத்து உட்கார வச்சு அவனை வந்தவனே அங்கே பார்த்தவனே கதவை பூட்டக்கூடாது. இது விருந்து, அதனால் அவ்வளோ முக்கியம். அதனால தான் விருந்தை கடவுள் என்று சொல்லி வழங்க வேண்டும் என்று வடமொழியிலேயே இருக்கு. அதனால் விருந்தோம்பல் எப்படி மற்றவர்களுக்கு செய்யும் உதவியை